களே, கைரேகை நிபுணர்களே, பொதுவாக கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் புகழ் சேர வேண்டும் என்றால் யாவருக்கும் அது சுலபத்தில் அமைவதில்லை. நம்முடைய சுந்தர் பிச்சை அவர்களுடைய உள்ளங்கையை பாருங்கள். இதுதான் அவர் இவ்வாறு உள்ளங்கை அமைப்பு இருந்தால், இது சுந்தர் பிச்சை அவர்களுடைய கைவிரலை பாருங்கள். இதை போல் இருந்தால், அது மட்டுமல்ல, இவருடைய கட்டை விரல் ரெண்டே அங்குலாஸ்தி இருக்கும். இதுதான் கட்டை விரல் என்பது. ரெண்டு அங்குலாஸ்தி இருப்பதை பார்க்கலாம். அதேபோல் ஒரே நேர்கோட்டில் பாருங்கள், எல்லா விரலும் அமைந்திருக்கும். இதுதான் அவர்களுடைய இடது கை அமைப்பு. அது மட்டுமல்ல, பத்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறார், கிருத்திகை நட்சத்திரம். அது மட்டுமல்ல, விரலை பாருங்கள். ஆகவே குருமேடு உச்சம், சந்திரமேடு உச்சம், சுக்கிரமேடு உச்சமானால் புகழ் தானாக வந்துவிடும்.